அனைவருக்கும் வணக்கம் மக்களே, welcome to Velai T N channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் ஆரம்பத்தில் நடந்து முடிந்த எஸ்ஆர்பிக்கான தேர்வு கான தேர்ச்சி விவரப்பட்டியல் வந்து என்னைக்கு வெளியிடப்படும்ன்ட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. இதில் வந்து அவங்க சொன்னபடி பார்த்தீங்கன்னா, நேற்று இரவு, அதாவது நேற்று இரவே வந்து வெள்ளிக்கிழமை இரவே வந்து வெளியிடப்படும்ன்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைய தினம் இப்பொழுது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தேர்ச்சி விவரப்பட்டியலும் அவங்களோட வெப்சைட் லிங்க்கில் எதுவுமே வெளியிட காணோம். இப்பயும் பாருங்கள், அதே தான் அப்ளிகேஷன் க்ளோஸ்லேயே தான் இருக்குது. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் நைட்டு, அதாவது வெள்ளிக்கிழமை இரவே வந்து நாங்கள் தேர்ச்சி விவரப்பட்டியலை வந்து வெளியிடுறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குன்ற மாதிரி வட்டாரங்களை அவங்க சொன்னாங்க. ஆனால் இன்னமும் வந்து வெளியிடலை. அதாவது நேற்று வந்து முழுக்க, அதாவது நேற்றே வந்து வெளியிடுவதாக சொன்னாங்க. மோஸ்ட்டாக வந்து சாயந்தரம், அதாவது ஈவினிங் டைமில் விடுவாங்க. பட் ஆனால் நேற்று விடவே இல்லை. ஸோ இன்றைக்கி எதிர்பார்க்கலாமா, இல்லை அடுத்தது டிஆர்பிக்கு என்னைக்கு எதிர்பார்க்கலாம், அதற்கு வந்து தேதி குறிப்பிட்டிருக்காங்க போன்ற அனைத்து செய்திகளும் தான் நம்ம பார்க்க இருக்கோம். SRB வந்து இந்த மாதம் ஆரம்பத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை வந்து நடைபெற்றது. ஆனால் இதற்கான தேர்ச்சி விவரப்பட்டியல் வந்து இன்னை வரைக்கும் விடலை. ஸோ அதாவது நேற்றே விட்டுருக்கணும். இது வந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா டிஆர்பிக்கு முன்னாடியே தான் விட்டுருவதா அவங்க சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் அதே மாதிரி தான் நடந்துகிட்டும் இருக்குது. ஸோ டிஆர்பி வந்து அவங்களே வந்து அஃபிஷியலான ஒரு டேட்டையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழாம் தேதி நாங்கள் கண்டிப்பாக ரிசல்ட் வந்து வெளியிட்டுருவோன்றதை அவங்களோட ரெக்கார்ட் டேட்லேயே சொல்லிட்டு தான் நமக்கு அப்ளிகேஷனு நோட்டிஃபிகேஷன்லாம் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா வர திங்கட்கிழமை வந்து டிஆர்பிக்கு ரிசல்ட் வந்து அதிகபட்சம் வெளியிட்டுருவாங்க. ஸோ அதற்கு முன்னதாகவே எஸ்ஆர்பியை வந்து கண்டிப்பாக வந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ அதன் என்ன அதன்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பாக வந்து எஸ்ஆர்பிக்கான ரிசல்ட் வந்து வெளியிடப்படணும். ஓகேங்களா? டிஆர்பி வந்து திங்கட்கிழமை வெளியிடுறாங்க அப்படின்னா இன்றைக்கே கண்டிப்பாக எஸ்ஆர்பியும் வெளியிட்டு ஆகணும். ஸோ ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா, அதாவது இது நடைபெறுவது பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த SRB. அதில் ஒவ்வொரு தடவை எப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்பிக்கு முன்னதாகவே SRB ரிசல்ட் விட்டுட்டு தான் டிஆர்பிக்கான ரிசல்ட்டை வந்து எப்பயுமே வெளியிடுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இருபத்தி ஏழாம் தேதி டிஆர்பிக்கான ரிசல்ட் வெளியிடுறாங்க. ஸோ அதன் காரணமாக இன்றைக்கே, அதாவது நேற்று விட் நேற்றைய தினமே விட்டுருக்கணும். ஸோ அது விடாத காரணமாக இன்றைக்கி அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி மாலை இருந்து இரவுக்குள்ளார எஸ்ஆர்பிக்கான ரிசல்ட் வந்து அதிகபட்சம் வெளியிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாருமே இன்றைக்கி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இதை தொடர்ந்து வந்து திங்கட்கிழமை, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி டிஆர்பிக்கான ரிசல்ட்டும் வந்து அதிகபட்சம் வெளியிட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது சந்தேகம் வந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.